ஹாய், குட் மார்னிங் அனைவருக்கும் காலை வணக்கங்கள். ஹாய் ராக்கி முத்தண்ணா, வாங்க வாங்க. எங்க ஆளே நான் live போடுறதில்ல. நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங்ண்ணா. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க பார்ப்போம். காலையில் இட்லி கார சட்னிண்ணா. இப்போ வந்து காரக்குழம்பு, பாவக்காய் பொரியல். ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கங்களுடன். அப்படிங்களாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா. நானும் வேலையில் இருக்கிறதுனால ரொம்ப பிஸியாக இருக்குது. அப்படியே ஃப்ரீயாக இருக்கமா இல்லை அப்படியே மெசேஜ் போட்டுட்டு அப்படியே ஓடுதுன்னு என்ன பண்ணுறது?
ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. Good morning. அப்படியே கமெண்ட் போடுங்கப்பா. மழை பெய்யுது பாருங்கள், எங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குது பாருங்க. மழை பயங்கரமாக இருக்குது. லைவ்ல யாராவது இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் என்னுடைய சேனலுக்கு தாருங்கள் உறவுகளே. Hi, hello, good morning, good morning, good morning. காலை வணக்கங்கள் அனைவருக்கும். எல்லாரும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.